வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம சில பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல நம்ம முதலாவதா பார்க்க போறது ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் தான். முக்கியமான ஒரு அப்டேட்டா இருக்கு. என்னன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் அசோசியேஷன் எல்லாம் சேர்ந்து ஸ்டார் ஹெல்த்துக்கு அகேன்ஸ்டா போர்க்கொடிய வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல்ஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஸ்டார் ஹெல்த்தோட கேஷ்லெஸ் சர்வீஸ வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு வார்னிங் தான் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ எந்த ஒரு சர்வீஸையும் வித்ட்ரா பண்ணல. பட் ஸ்டார் ஹெல்த்தோட நடைமுறை இப்படியே தொடர்ந்து இருந்ததுன்னா, இந்த கேஷ்லெஸ் சர்வீஸ வித்ட்ரா பண்றத தவிர வேற வழி இல்ல அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்து ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கைய வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டார் ஹெல்த் வந்து ரொம்பவே பேர் கெட்டு போயிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடா வந்து பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்றாங்கன்னா, இப்போ நம்ம வந்து அட்மிட் பண்ணிட்டோம், ஸோ கிளைம் பண்றோம் அப்படிங்கும்போது இந்த கேஷ்லெஸ் சர்வீஸ் எல்லாம் பண்ணும்போது அதிகமா வந்து டினே பண்றாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து ஹாஸ்பிட்டல் தரப்புல இருந்து குடுத்திருக்காங்க. சடனா பார்த்தீங்கன்னா, இந்த கேஷ்லெஸ் சர்வீஸ வந்து வித்ட்ரா பண்றதாவும் ஒரு அப்டேட்ட வந்து குடுத்திருக்காங்க. இத தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பண்றாங்க. ஒரு நம்ம சிம்பிளா சொல்லப்போனா, ஸோ நம்மளே இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தைரியத்துல தான் ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறோம். ஸோ எல்லாம் பார்த்துட்டு உனக்கு நான் பே பண்ண மாட்டேன், இதுல இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு சொல்லி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி டினை பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம்? அத அத நினைச்சா தான் எனக்கே வந்து பயமா இருக்குது. ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் எடுப்போம். ஸோ இவன் இருக்கானே அப்படின்ட்டு நம்மளும் வந்து நிம்மதியா இருப்போம். பட் கடைசி நேரத்துல இதுக்கெல்லாம் நான் கிளைம் பண்ண மாட்டேன், இத நான் பண்ண மாட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா, கண்டிப்பா அது மிகப்பெரிய ஒரு வலிய வந்து ஏற்படுத்திரும். வலிய விட இன்னும் பெரிய துயரங்கள கூட ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாரி விஷயத்த தான் இப்ப இவங்க பண்றாங்கங்கிறத நான் சொல்லல, ஹாஸ்பிட்டலே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாரி எனக்கு பர்சனலா என்னுடைய ஃபேமிலி டாக்டர் குடுத்த ஒரு அறிவுரை பார்க்கும்போதும், இந்த இன்சூரன்ஸ் பக்கம் போ வேண்டாம், பெட்டரா வேற இன்சூரன்ஸ் இருக்கு, அது பக்கம் போலாம் அப்படின்னு தான் வந்து ஒரு ரெண்டு, மூணு ஆப்ஷன் வந்து குடுத்தாங்க. பட் இன்னும் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ கரெக்டான ஒரு இன்சூரன்ஸ் போடல. இப்போ வரைக்கும் ஹாஸ்ப ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் வந்து ஓரளவு போதுமானதா வந்து இருக்கு. ஆனா சீக்கிரமாவே நான் தனியா ஒரு இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு தான் இருக்கேன். விரைவில் வந்து பார்த்துட்டு எந்த இன்சூரன்ஸ் வந்து பெட்டரா இருக்குங்கிறத அ ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பாலிசிய எடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கேத்தாப்புல இப்போ ஜிஎஸ்டி கட்டும் வந்து ஏற்பட்டுருச்சு. அதனால ஸோ டக்குன்னு ஒரு முடிவு, அதாவது நல்லா அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவு எடுத்து ஸோ ஒரு இன்சூரன்ஸ டெஃபினட்டா போட்டிருப்பேன். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் என்னென்ன ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க? ஸோ அதுல உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் தாராளமா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்டா வந்து போஸ்ட் பண்ணலாம். அதே மாரி ரீசென்ட்டா நீங்க ஏதாச்சும் கிளைம் பண்ணியிருக்கீங்களாங்கிறதையும் மறக்காம வந்து அப்டேட் பண்ணுங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏபி கேபிட்டல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஏபி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா, ஒரு மூவாயிரத்து நானூறு கோடி வந்து என்சிடி மூலியமா ஃபண்ட் ரைஸ் பண்ண போறதா ஒரு அப்டேட் வந்து குடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியும் கூட ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் ஃபினான்ஸ் கம்பெனி தொடர்ந்து ஃபண்ட வந்து ரைஸ் பண்ணிட்டு தான் இருக்க போறாங்க. பட் இந்த ஏபி கேபிட்டல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல பீக்க நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஏபி கேபிட்டல் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த ஏபி கேபிட்டல வந்து நான் வாங்கும்போது அதே நேரத்தில தான் இந்த எம் அண்ட் எம் ஃபினான்ஸ வந்து வாங்குனேன். பட் எம் அண்ட் எம் ஃபினான்ஸ்ல துளி கூட பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு வருஷம் கிட்ட ஆகப் போகுது. டுவெண்ட்டி த்ரீ எண்டு கிட்ட பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பங்கையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணேன். இந்த பங்கு ரொம்ப ஹை வாலட்டைலான ஒரு ஸ்டாக்கு. ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு இறக்கத்தை கொடுத்தது. வாங்கின ரேட்டுக்கே இந்த பங்கு வந்துச்சு. டூ ஃபார்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் வந்துட்டு இப்போ அகைன் ஒரு டூ நைன்ட்டி கிட்ட நின்று வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ். பட் இந்த எம்என்டம் சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கல. ஆனாலும் எம்என்டம் ப்ராஃபிட்டபுளாக தான் வந்து இருக்குது. பட் விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த எம்என்டம்ல வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு அதை அப்படியே கும்பிட்டு நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். ஸோ போதும். பல ஃபினான்ஸ் பங்குகளும் பார்க்கும்போது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு இருக்கு. எல்என்டி ஃபினான்ஸ் எடுத்துக்கலாம். பட் எல்என்டி ஃபினான்ஸ் என்கிட்ட இல்லை. அதே மாதிரி பஜாஜ் ஃபினான்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இது பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து போனஸ் அண்ட் ஸ்பிளிட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோதான் இந்த பங்கு ஒரு நல்ல இறக்கத்தை நோக்கி வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பலருக்கும் வந்து இருந்தது. பட் இது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. புது ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஆல் டைம் ஹையா ஒரு தௌசண்ட் ருபீஸை வந்து ரீச் பண்ணியிருக்கு. பட் இது நான் வந்து வாங்கும்போது ஐநூற்றி எண்பது, இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீல வாங்கின ஒரு பங்கு. இதுவும் சரி பஜாஜ் ஃபின்சர்வும் சரி டுவெண்ட்டி த்ரீல வாங்கின பங்குகள் இப்போவும் பார்க்கும்போது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹையஸ்ட்டாக ஒரு ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபது சதவீதம் ஹையஸ்ட்டாக ஒரு ரிட்டர்ன் வந்து எனக்கு கொடுத்தது. பட் இப்போ எழுபது சதவீதத்தை நோக்கி பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டர்னை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ சீக்கிரம் டபுள் ஆகுமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இது ரொம்பவே ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இதெல்லாம் ரொம்ப ஓரளவு கரெக்ட் ஆனால் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியுமே தவிர இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவில் நம்ம இது பக்கம் திரும்பி கூட வந்து பார்க்க முடியாது. ஸோ ரொம்ப ஓவர் வேல்யூட் மாட்டுனா ஸோ பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்டை நம்ம சந்திக்க நேரிடுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ஸோ ஆம்பர் என்டர்பிரைசஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி கியூஐபி மூலியமாக ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் முன்னின்னு நடத்த வைக்க போகிறான்னா மோத்திலால், அடுத்தது ஜெஃப்ரீஸ். இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்த ஃபண்ட் மேனேஜராக வந்து இருக்க போகிறாங்க இந்த ஃபண்ட் ரைசிங்க்கு. ஸோ இது இந்த நிறுவனத்துக்கு ஒரு நல்ல செய்தி. பட் ஆல்ரெடி இந்த நிறுவனத்தில் கொஞ்சம் கடனும் வந்து இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஏசி சேல்ஸ் வந்து டிக்ளைன் ஆனதும் ஒரு இம்பேக்ட். இவங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே இந்த ஏசி மா மார்க்கெட் ஷேர் வந்து இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த பங்கெல்லாம் இப்போ ரொம்பவே ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ அதனால் ஜஸ்ட் ஒரு செய்தியாக பார்த்துட்டு நம்ம இதை கடந்து போவோம். அடுத்தது மேரிகோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ மேரிகோ பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டை அக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரூ எலிமெண்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டு. பட் இதோட நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஹெச்டபிள்யூ வெல்னஸ் சொல்யூஷனுங்கிற ஒரு நிறுவனம் தான். ஸோ ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து பேலன்ஸ் விட்டு வச்சுருந்தாங்க. இப்போது அந்த கம்ப்ள அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டையும் அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த ட்ரூ எலிமெண்ட்டுக்கு கீழே நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ஓட்ஸ் நிறையா வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஓட்ஸை வந்து இந்த ட்ரூ எலிமெண்ட்டுக்கு கீழே வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ பார்ப்போம் இது மேரிகோக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஃபியூச்சரில் ஒரு பெனிஃபிட்டை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ட்டு. அடுத்தது ஹெச்யூஎல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கன்சியூமருக்கு இந்த ஜிஎஸ்டி கட்னால வரக்கூடிய நன்மைகளை ப்ரைஸை வந்து பாஸ் ஆன் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஹெச்யூஎல் இறங்கி என்ன மாதிரி எங்களுடைய ப்ராடக்ட் ரேட் இருக்கும் அப்படிங்கிறத க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து. ஸோ பெருமளவு இப்போ என்ன ஒரு குற்றச்சாட்டு இந்த ஜிஎஸ்டி எஃப்எம்சிஜியில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லி இருந்ததுன்னா, ஸோ பெருசாக வந்து இந்த ஜிஎஸ்டி கட்னால வரக்கூடிய நன்மைகளை எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் வந்து கன்சியூமருக்கு பாஸ் பண்ண மாட்டாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்துவாங்க அப்படி இப்படிங்கிற ஒரு உருட்டுகளும் வந்து அதிகமாக இருந்தது. பட் அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி கூட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போவும் அதுதான் வந்து நடக்குது. ஸோ எந்தெந்த இடத்துல அது நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பிஸ்கெட் போன்ற பொருட்கள் எந்தெந்த பொருட்களில் டேக்ஸ் ஏறினாலும் விலை ஏற்றாமல் அப்படியே விற்கிறாங்களோ அந்த ப்ராடக்ட் மட்டும்தான் இருக்கும். அது ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு ப்ராடக்ட் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் அது பிஸ்கெட்டில் தான் வந்து நடக்கும். ஸோ மூணு ரூபா பிஸ்கெட்டு சின்னதுலேருந்து இப்போ வரைக்கும் மூணு ரூபாலேயே தான் விற்றுட்ருக்கு. அதே மாதிரி தான் பிரிட்டானியா மில்க் பிக்கிஸ் சின்னதில் பத்து ரூபா இருந்தது, இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே பத்து ரூபால தான் வந்து விற்றுட்ருக்கு. ஸோ அதிலெல்லாம் பெரிய ஒரு மாற்றம் வந்து என்ன நடந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி பெருசாக வந்து நடக்க போகிறது இல்லை. பட் மற்ற ப்ராடக்ட் எல்லாம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. இந்த ஜிஎஸ்டி கட்டை அப்படியே வந்து பாஸ் ஆன் பண்ணுறாங்க. இதில் இந்த டவ்வோட ஷாம்பு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது எம்எல் பாட்டில் நானூற்றி தொண்ணூறுவாலேருந்து நானூற்றி முப்பத்தஞ்சுக்கு மாறுது. இரநூறு கிராம் ஹார்லிக்ஸ் ஜார் பார்க்கும்போது நூற்றி முப்பது ரூபாலேருந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு வருது. இரநூறு கிராம் கிசான் ஜாம் பார்க்கும்போது தொண்ணூறுவாலேருந்து எண்பது ரூபாய்க்கு வந்து வருது. அதே மாதிரி லைபாய் சோப்பு எழுபத்தஞ்சு கிராம் ஃபோர் பேக் இருக்கிறது பார்க்கும்போது அறுபத்தெட்டு ரூபா அறுபத்தெட்டு ரூபாலேருந்து அறுபது ரூபாய்க்கு வரதாகவும் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரிடக்ஷன். ஸோ நாங்கள் என்ன மாதிரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்துஸ்தான் யூனிலிவர் இப்போவே பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு அப்டேட்டாகவே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ தரமான கம்பெனி. இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் கூட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பட் இடையில கூட நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு இரநூத்தம்பது வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சலை போட்டு சட சடன்னு வந்து மேலே ஏற்றிட்டான். பட் திரும்ப வரும் தான் நான் நினைக்கிறேன். வந்ததுன்னா அப்போ தான் ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது இன்ஃபோசிஸ். ஸோ இன்ஃபோசிஸ் கிட்ட இருந்து இந்த பைபேக் பற்றியான அப்டேட். ஸோ இன்ஃபோசிஸ் பைபேக் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நேற்று நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணல. ஸோ இந்த பைபேக் ப்ரைஸ் பார்க்கும்போது தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடாக வந்து இருக்குது. ஸோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ஒரு பீக்கு கிட்ட தான் வந்து போகுது. இதோட ஆல் டைம் ஹைன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபா கிட்ட இருக்குது. அங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்து குறைஞ்சு தான் இந்த பைபேக் ப்ரைஸை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. பட் இந்த பைபேக்கில் டெஃபினட்டாக வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். ஸோ இப்போதைக்கு ஐடி செக்டாரில் ஒரு ப்ரெஷர் போயிட்டு தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி பைபேக்கில் என்கிட்ட இருக்கிற எல்லா பங்கையும் வந்து நான் கொடுக்க போகிறதில்ல. கொஞ்சோண்டு பங்கு தான் வந்து அவனே வந்து வாங்க போகிறான். ஸோ அதனால் அவன் வாங்குற பங்கை கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டை கொஞ்சம் நம்ம புக் பண்ணிவிட்டு ஸோ அகெயின் இந்த பங்கு கீழே மேபி இறங்கும் தான் நான் நினைக்கிறேன். உறுதியாக சொல்ல முடியாது. இறங்குச்சுன்னா அப்போ வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். இதைத்தான் வந்து நான் விப்ரோவில் பண்ணேன். ஸோ விப்ரோவில் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடச்சிது. நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்றேன், முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்கி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு பைபேக்கில் கொடுத்தேன். பைபேக்கில் நல்ல ரேஷியோவில் எடுத்தாங்க. அகெயின் பார்த்தீங்கன்னா திரும்ப அது முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கீழே வந்து வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்மளால் குறுகிய காலத்தில் வந்து பண்ண முடிஞ்சுது. ஸோ அதே தான் வந்து இங்கேயும் பண்ணலான் இருக்கேன். இதில் கீழே இறங்கி வாய்ப்பு கொடுக்குமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு உறுதியாக வந்து தெரியாது. மேபி வந்ததுன்னா அப்போ யூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ இந்த பைபேக்கோட ரெக்கார்ட் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. மேபி இந்த ரிசல்ட்டோட வரும் நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ எப்போ வந்தாலும் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நான் இந்த பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா வேண்டாமாங்கிற ஒரு முடிவை நீங்கள் தான் வந்து எடுக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சைனா கம்பெனிஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா இப்போது இந்த அலிபாபா அதுக்கப்புறம் பைடு இவங்க ரெண்டு பேருமே ஓன் சிப்பை வச்சு அவங்களுடைய ஏஐ மாடல்ஸை ட்ரெயின் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஏஐ மாடல்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஐ மாடல்ஸ் இல்லை. ஸோ ஒரு நார்மலான ஒரு என்ட்ரி லெவல் ஏஐ மாடல்ஸை தான் வந்து இவங்க இப்போது முதல் கட்டமாக இவங்களுடைய ஓன் சிப்பை பயன்படுத்தி ட்ரெயின் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா ஸோ இது என்விடியாவுக்கு போட்டி அளிக்கக்கூடிய வகையில் சைனா நிறுவனங்கள் மாறுவான் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி ஹுவாவே அதுக்கப்புறம் கேம்பிரிகான் ஒருக்கா நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த கேம்பிரிகான்ங்கிற கம்பெனியை ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது என்விடியாவை காட்டிலும் அதிகப்படியான ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு பங்காகவும் வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த கேம்பிரிகான் அண்ட் ஹுவாவே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் யூனிட் வந்து ப்ரொடக்ஷனை வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஹுவாவே இந்த நைன் டென் அசன்ட் இந்த போன்ற ஏ ஆசிலேட்டர் எல்லாம் வந்து லான்ச்சுக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் வந்து பெரிய அளவுக்கான ப்ரொடக்ஷனை பண்ணுறதுக்காக தயாராகவும் இருக்காங்க. பெரிய அளவுக்கான ஒரு காம்படிஷனை சைனா நிறுவனங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போது அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமாக சிப் வாங்குறதுல ஒரு மெயினான ஒரு கண்ட்ரியாக இருக்கக்கூடியது சைனாவாக இருக்குது. ஸோ உள்நாட்டு ப்ரொடக்ஷனை அப்படியே அவங்க ஏற்றி ஸோ டெக்னாலஜியும் வளர்த்தி ஒரு கட்டத்தில் ஸோ சைனா கிட்டேருந்து வாங்க, அதாவது அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குறதா பெரிதளவு வந்து இவங்க தவிர்ப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெளிவாக தெரியும். ஸோ எவன் எவன் என்னென்ன பண்ணுறானோ அதில் எது எது சிறந்ததாக இருக்கோ அதை அப்படியே காப்பி அடித்து அவனை விட பெட்டராக செய்யக்கூடிய ஒரு திறமை பார்த்திங்கன்னா சைனாக்காரனுக்கு இருக்குது. ஒரு காலத்தில் சைனா ஃபோன் அப்படின்ட்டு அதுவும் நம்ம சின்ன பையனாக இருக்கும்போது கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இப்போது எல்லாரோட கையிலையும் சைனா ஃபோன் தான் இருக்குது. ஆனால் பிராண்டட் சைனா ஃபோனாக வந்துருக்கு. அதை நம்ம சைனா ஃபோனுன்னு பேசுறது இல்லை. ஸோ மாறா ஒன் ப்ளஸ், விவோ, ஓப்போ அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த இந்த நாட்டோட ஒரு வெற்றியை நான் வந்து பார்க்குறேன். ஸோ இன்னும் சைனா பார்த்திங்கன்னா வளருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த சைனா ஃபண்டை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் ரொம்ப வந்து ஹை வாலட்டைல், திடீர்னு ஏதாச்சும் ஒரு செய்தியினால் ஒரு சரிவு கூட இந்த சைனா மார்க்கெட்டில் ஏற்படலைன்னா, இதுக்கு முன்னாடி இந்த சைனா ஃபண்டில் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் தெரியும். ஸோ அந்த ஃபண்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து அகெயின் வந்து அது ஒரு நஷ்டத்துக்கு வந்து இப்போ திரும்ப ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வரைக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. ஸோ அந்தளவுக்கு வாலட்டைல் இருந்தாலும் ஸோ இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து ரொம்பவே வந்து தரமான கம்பெனிஸ், அமெரிக்கா நிறுவனத்து கூட போட்டி போடுற அளவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய கம்பெனிஸாக தான் நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம் சைனா மார்க்கெட் இன்னும் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுன்ட்டு. ஒரு பக்கம் ஹாங்செங் பீஸ் தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து ப்ரீவியஸாக வந்து ஃபோக்கஸ் பண்ணது தான். இப்போது ஒரு இருக்கக்கூடிய ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைனா ஃபண்டு. ஸோ நான் தொடர்ந்து என்ன சிப் பண்ணுறேன், அதுவும் வந்து செலவு பண்ணக்கூடிய காசை தான் இந்த இடத்துல வந்து நான் போடுறேன். அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஃபண்டு தான் இந்த சைனா ஃபண்ட். அதுக்கப்புறம் இந்த டிஎஸ்பியோட கன்சர்வேட்டிவ் ஃபண்டு. ஸோ செலவு பண்ணக்கூடிய காசை இங்கே போடுறேன், இதில் என்ன ரிட்டர்ன் கிடைச்சாலும் எனக்கு மகிழ்ச்சி தான். ஸோ செலவு பண்ணுற காசாக நினச்சி முதலீடு நம்ம நண்பர்களும் பல பேர் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் அந்த ரெண்டு ஃபண்டுமே. ஸோ நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.